சளச்சும் கிடையாது, ஒன்றும் இல்லை.
அதனால பாத்துக்கிட்டோம். ஓகேவா?
வணக்கம் ப்ரோ.
ஏற்கனவே வந்திருக்கீங்கல்ல, இங்கே வந்து அண்ணா கிட்ட எடுத்திருக்கீங்க.
வந்திருக்கோம் ப்ரோ. அண்ணங்கிட்ட ஏற்கனவே மாடு எடுத்துருக்கோம்.
எடுத்துட்டு போனீங்களா? அது எப்படி இருக்கு கறவை?
அது நல்லா தான் இருக்குது.
எவ்வளோ கறக்குது? ஃபர்ஸ்ட்டு தான் எடுத்தீங்களா?
பதினஞ்சு லிட்டரு பதினஞ்சு லிட்டரு பதினேழு கறக்குது.
பதினேழா?
ஃபஸ்ட்டு கன்று தான் எடுத்துருக்கோம்.
ஃபர்ஸ்ட்டு கண்ணுக்கு பதினேழு கறந்துருக்கு.
ஃபஸ்ட்டு பதினேழு லிட்டர்
சரி, இந்த காரிமங்கலம் தான் எடுத்தது.
பாஞ்சு சொன்னா பதினேழு கறக்குது. ஆமாமா, மீடியமான மாடு.
காரியமாக தான் எடுத்து
நீங்க வீடியோல படத்தை கூட தெரியும்.
ஓகே ஓகே
ஒரு மீடியமான மாடு, பல்லு வைக்காத கிடையாது. இதுல பாதி மாடு தான் இருந்திருக்குங்க.
ஓகே ஓகே.
ஆனா மாடு அவளை கறக்குமா?
ம்
பத்து லிட்டர் தான் கறக்குனாங்க. கண்டிப்பா பாஞ்சு கறக்கும் போனாங்க.
ம் ம்
பதினேழு லிட்டர் கறந்துருக்குது. மீண்டும் அதே மாதிரி ஒரு கிடேரி இருக்க வந்திருக்காங்க. இதுவும் பல்லு ரெண்டு பல்லு தாங்க.
ஓகே
ஒரு மாசம் டைம் இருக்குது. அவங்க எடுக்கிறது எல்லாமே கிடேரி தாங்க.
ஓகே ஓகே
கேட்டு
நல்லா தான் எடுத்து கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்தா அது நல்லா இருக்குது. இந்த டைம் எடுத்து கொடுத்தா நல்லா தான் இருக்குது.
ஓகே. போன வாரம் வந்திருந்தீங்க போல.
போன வாரம் வந்துட்டு இருந்தோம், மாடு செட் ஆகல சொல்லிட்டு போயிட்டு வெயிட்
மாடு செட் ஆகும்.
ஆ இருக்கீங்க.
பண்ணி வருஷம் நேரம் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம் மாடு இந்த நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே. எந்த ஊர் நம்மளது?
நாங்கள் இது நாட்டம்பள்ளி.
நாட்றம்பள்ளி.
ஆமாம்,
ஓகே ஓகே. ஸோ நம்ம ஏரியாவுக்கு வந்து வெயிலில் இருக்கும், அதெல்லாம் தாங்குமா? இதெல்லாம் தாங்கும்.
அதாவது வெயிலுக்கு அதெல்லாம் தாங்குது ப்ரோ. போன டைம் எடுத்து கொடுத்தாரு, அதுவும் வெயில் மழைக்கெல்லாம் தாங்குது.
அதுவும் ஒயிட் மெஜாரிட்டி தான்.
Okay okay.
இது ப அதே பதினஞ்சு லிட்டர் தான் சொல்லியிருக்காரு.
பதினஞ்சு ரெண்டு வேலைக்கு.
ஆ,
ஆமாம்,
சரி சரி. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்க?
நாங்கள் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோங்க.
ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
ஆ,
உங்கள் பேர்?
என் பேர் சந்தோஷ்.
சந்தோஷ்.
இல்லை, வீட்டுக்காரர்கள் இல்லை, ஃபார்ம் மாதிரி.
ஃபார்ம் டைப் ஒன்று.
ஆமாம் ஆமாம், நாலு இருக்கு மொத்த மாடு.
ஸோ அப்பப்போ ஒன்று ஒன்று வாங்குறீங்க போல. சரி சரி. வீட்டில் நாலு இருக்கு, இந்த வாரம் ஒன்று எடுத்திருக்கீங்க.
இந்த வாரம் ஒன்று எடுத்துருக்கோம்.
சரி சரி. கேட்டு
பிடிச்ச மாதிரி தான் கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்கோம். போன டைம் எடுத்து கொடுத்தாரு, அது கரெக்டாக இருக்குது. இந்த டைம் எடுத்து கொடுத்துருக்காரு, கரெக்டாக இருக்கு.
ம் சரி சரி. உங்களை கேட்குறாங்களா விலையெல்லாம்?
ஆ, வேலையெல்லாம் கேட்குறேன்.
விலையெல்லாம் கேட்டால் எடுத்து கொடுக்குறேங்க.
பாருங்க, ஜெர்மன் பிரீடுங்க.
ஓகே.
ஒயிட் மெஜாரிட்டி கூடுதலுங்க. பல்லு ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
பல்ல காட்டுங்கன்னா
பல்லு பாருங்க. நம்ம லைவா எப்பவுமே நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் லைவா பல்லு காட்டிடுவோம்.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்குதுங்க. இது ரெண்டரை வருஷம் குட்டி தாங்க.
ஆ ஓகே ஓகே.
வளர்ப்பு கன்று மாதிரி தானேங்க. இது அதுக்குள்ளே சனை பிடிச்சி வந்திருக்குங்கன்னா நல்ல தலசும் கிடையாது.
ஆ
ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் அதெல்லாம்?
இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்குதுண்ணா.
ஒரு மாதம். இதெல்லாம்
கிடேரி பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து இருபது நாள் டைம் எக்ஸ்ட்ரா ஆகுங்கண்ணா.
ஆ
ஆனா மாடு தப்பு இல்லைங்க. ஒரு பத்து கண்ணுக்கு தெளிவா வச்சுக்கலாங்க மாடு. இந்த கண்ணுக்கு வந்து பால் கம்மியா தான் கறக்கும்.
ஓகே ஓகே.
ஆனா அடுத்த கண்ணுக்கு வந்து பால் அதிகரிக்கக்குள்ள இது அவங்க ஏரியா மாடா செட் ஆயிரும்.
ம் ஓகே.
அப்போ வந்து பா உங்களுக்கு வந்து மாடு நல்லா தெளிவா இருக்கும். அடுத்த கண்ணுக்கே உங்களுக்கு நாலு பல்லு தான் போட்டிருக்கீங்க.
ஆ
இந்த மாதிரி மாடு எடுத்தோம்னா நம்ம ஒரு நாலு கண்ணு பாத்துட்டு வந்தா கூட வாங்கினவங்களோட சேர்த்து வைக்கலாங்க.
எந்த ஊர் மாடுண்ணா இதெல்லாம்?
இது இங்க லோக்கல் மாடு, காரிமங்கலத்து மாடு தாங்க.
லோக்கல் மாடு.
ஆமாங்க, இது குட்டி சிந்தாமணி குட்டியா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ஸோ போன டைம் எடுத்து கொடுத்தா நம்ம பல்லுலாம் எடுத்து கொடுத்தோமா?
இங்க லோக்கல் அடாப்ட் ஆகி வந்ததுங்க. பல்லு வைக்காத இதே மாதிரி ஜெர்மன் பிரீடு தான் எடுத்து கொடுத்தோம்.
ஆ ஓகே ஓகே.
மாடு இதோட கொஞ்சம் சைஸ் கம்மிங்க. இப்போ வந்து ரெண்டு பல்லு எடுத்து கொடுத்துருக்கோம். அதுவுமே உங்களுக்கு சிந்தாமணி குட்டி தான் எடுத்து கொடுத்தோம்னா.
ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலை சீத்து எடுத்துக்கிறது யோசிக்கிறேன், கறக்கமா கறக்காதான்னுட்டு.
ஆமா, ஆனா தலை சீத்து எடுத்தா கொஞ்சம் கறவை கம்மியா இருந்தாலும் அதாவது ரொம்ப கறக்காமலாம் போவாதுங்கன்னா பிரீடு இருந்தா கண்டிப்பா கறக்கும்.
ஆ ஆ தலை சீத்துக்கே பதினேழு கறத்துல போதுமானது தானே.
தலை சீத்துக்கே இருபத்தாறு கறந்துல நம்ம வீடியோல சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமா, சிந்தாமணி அதுதான்.
அதாவது பிரீடு இருந்தா கறக்கும். தலை சீத்து எடுத்தா நம்மளுக்கு வந்து உதைக்கும்.
ஆ
அதே மாதிரி பால் கம்மியா நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா அந்த பிரீடு இருக்கிற மாடு வந்து உதைக்காதுங்க.
ஆ
கண்ணு போட்டா ரெண்டு மூணு நாள் கோச்சு மாறுங்க. அது தடவி கொடுத்தா ஆறு மணி நேரம் ரெடியா இருங்க.
ஆ
கிராஸ் மாடா இருந்தா உதைக்குங்க. அது நம்ம ரெண்டாவது லாக்டேஷன் போறது பெட்டருங்க.
ஆ
தலை சீத்து எடுக்கிறப்ப நமக்கு வந்து மாட்டுல எந்த குறை இல்லாம எடுத்துக்கலாம்.
ஓகே.
பல்லு நாம் பாத்துக்கலாம். நல்ல தெளிவான மாடு. நீங்க தான் அதை மொத மொத போய் பால் கறக்க போறீங்க.
ஆ
காம பிரச்சனை இல்லாம தெளிவா பாத்துக்கலாம். முன்னாடி எதனா மடி நோய் வந்திருக்குமா அப்படின்ற ஒரு பயம் நமக்கு தேவையில்ல.
ஆ
மேஸ்டிஸ் பிரச்சனை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்களா, இல்ல அடிக்கடிக்கு இந்த மாடு மடி நோய் வருமா அப்படின்ற பயமே நம்ம தேவையில்லை. ஏன்னா நம்ம தான் லைவா போய் பார்க்க போறோம்.
ஆ
கண்ணு நாமளே பார்த்துக்கலாம், நாமளே கரெக்டான டைம்ல கண்ணுலாம் செக் பண்ணிக்கலாம். நாலு காம்புல மடி செக் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து காம்புக்கு மடிக்கும் கேரண்டி எடுத்துட்டு போகலாம். பின்னாடி வந்து பூ தள்ளாதுங்க, நாய் தள்ள சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு தள்ளாதுங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு வராது. நாமளே முறையா பராமரிச்சுக்கலாங்கண்ணா.
இப்போ வந்து ஃபஸ்ட் இதுக்கு ஒரு பதினேழு கறந்தா ரெண்டாவது இதுக்கு எவ்வளோ கறக்கும்ண்ணா?
ஒரு இன்க்ரீஸ் ஆகும், ஒரு மூணு லிட்டரு நாலு லிட்டரு அப்படி இன்க்ரீஸ் ஆகும்.
மூணு லிட்டரு.
பத்து பாஞ்சுல இன்க்ரீஸ் ஆகுது.
ஸோ ஒரு ஒரு மூணு கண்ணுக்கு வரையும் இன்க்ரீஸ் ஆகுமா?
இன்க்ரீ ஒரு அஞ்சு கண்ணுக்கு வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுங்க.
ஆ
அஞ்சு கண்ணுக்கு அப்புறம் அப்படி குறையுங்க. கண்டிப்பா தாண்டிடும். ஃபர்ஸ்ட் தலசு கிடையாது இருக்கு பாஞ்சு கறக்கிறதுல ரெண்டாயிரத்து மூணாயிரத்துல இருபதுக்கு மேல போயிருங்க.
ஆ அது ஓகே ஓகே.
அது பிரீடு இருந்தா தான் போகுங்க.
அதெல்லாம் நம்ம அடுத்த கணக்கு வித்தாலும் லாபம் தான் கிடைக்கும் போல.
லாபம் தான் கிடைக்குங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ ஏன்னா நாமளே வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி மூணாயிரத்துல கொஞ்சம் விலை தான் ஐயா வருதுங்க மாடுங்க.
பல்லு பிஞ்சு பல்லு. ஆமா ஆமா ஆமா. அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பாக்கி இருக்கிற வரைக்கும் நம்ம ரேட்டு வைஸ்ல வித்துக்கலாங்க எப்பனாலும்.
ஸோ ஓகே ஓகேண்ணா. பார்த்து எடுத்தீங்களா?
கரெக்டான சொல்லிங்க. இங்க பாருங்க, நான் கொண்டை விட்டு இறங்கி இருக்குது. இங்க ஒரு சுழி இங்க ஒரு சுழினா அவரு லைவா சுழி செக் பண்ணிட்டாருங்க.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அவருக்கு ஓரளவுக்கு மாடு பத்தி தெரியுங்க வந்தவங்களுக்கு.
ம்
அதனால வந்து எனக்கு தலசம் கிடையாது, ஒரு மாசம் டைம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து மாட்டுல வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எனக்கு தலசம் தான் வேணும்னு அவர் ரெஃபர் பண்ணிட்டு வந்தாரு.
ஆ ஓகே.
போன வாரமே வந்தாரு, தலச மாடு அவ்வளோ வரல. இந்த மாடு வந்திருக்காரு, ஒரு மாடு எடுத்து கொடுத்துருங்க.
விலையெல்லாம் எப்படிண்ணா இறங்கியிருக்கு அப்படின்னா?
விலை பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குண்ணா, பரவாயில்லைங்க. இந்த டைம்ல எடுக்கலாம்.
பரவாயில்ல தான்.
மழை தான் கொஞ்சம் பிரச்சனைங்க, விலை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஆ ஸோ மழைக்கே கொஞ்சம் தான் இருக்குது.
மழைக்கு வந்து வரத்து கம்மியா இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா.
மாடு வந்து விட மாட்டேங்கிறாங்க.
ஆ
கரெக்டா அந்த நம்ம வர டைம்லயே மழை வருது, அதான் செய்ய முடியும்.
சரி சரி.
அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கே மழை வருது.
ம்
அதனால கொஞ்சம் வரத்து கம்மியா இருக்குது.
ஓகே, விலைக்கு எடுக்கலாம்.
பரவாயில்ல, எடுக்கலாம். விலைக்கெல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே. இந்த காரிமங்கலம் சந்தைன்றது என்னைக்கு நடைபெறும்ண்ணா?
வாரம்னா செவ்வாய்க்கிழமைனா மார்க்கெட்டுங்கண்ணா. காலையில ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. இந்த மாதிரி ஒரு ஹெச்எஃப் நல்லா ஒரு ஜெர்சி மாடு எடுக்கிறதா பெஸ்டா இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே.
நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, லோக்கல் ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் வந்து பயன்படுத்திக்கலாங்க.
ம் ஓகே ஓகேண்ணா. இங்கே வந்து எப்படிண்ணா கறவையெல்லாம் எப்படிண்ணா கிடைக்கும் இருக்கக்கூடிய மாடு?
கறவை இங்கே ரெண்டாயிரம் சேர்ந்து பத்து லிட்டர்ல இருந்து ரெண்டாயிரம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்கிற மாடு வருதுங்கண்ணா.
ஆ
பெருக்கி எடுக்கலாங்க. ரேட் வைஸ்லயும் பரவாயில்லைங்க.
மாடுங்களாம் எப்படின்னா நம்ம ஊருக்கெல்லாம் கிளைமேட் எல்லா ஊருக்கும் தாங்கும் போல.
இது ஆல்ரெடி நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு ஒத்தான மாடு தானா.
ஆ
அதனால வந்து இந்த வட்டத்துக்குலாம் நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நம்ம வேலூர் இந்த சைடு நம்ம எங்க போனாலும் இந்த மாடு அடாப்ட் ஆயிருங்க.
ஆ
அதனால நம்ம நான் ஹெச்எஃப் வந்தா ஒரு நல்ல மாடா இருந்தா ஒரு எழுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு ரூபா வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
வந்து ஹெச்அப்னா வந்து என்ன விலையில இருந்து எடுக்கலாம்? நல்லா ரெண்டு பல்லு. ஓகே.
அதுக்கு மேல டாப் பிரீட்ல இருக்குதுங்க.
ம்
ஜெர்சியா இருந்தா ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
ஓகே. ஃபர்ஸ்ட் ஈத்து ரெண்டாவது ஈத்து.
ஃபர்ஸ்ட் ஈத்து செகண்ட் ஈத்துங்க.
ஓகே ஓகே
அதுலயே நம்ம ஒரு சுழி பக்கறதா பார்க்கணும். கொம்பு டைப் இருக்குது, போடி டைப் இருக்குது, நல்லா காம்பு இடைவெளி இருக்குது, நீட்டு காம்பு குட்டை காம்பு இருக்குது.
ஓகே.
மாடு நல்லா வாக்கிங்ல பார்க்கணும், நம்ம ஏரியாவுக்கு அடாப்ட் ஆகுதான்னு பார்க்கணும்.
ஆ.
இதெல்லாம் பார்த்து தெளிவா எடுக்கணுங்க.